Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம மாதம்பட்டி ரங்கராஜனோட javvarisivadai தான் செய்ய போகிறோங்க. நல்ல டேஸ்ட்டாக ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு சுட சுட சாப்பிட ரொம்பவே அருமையாக இருக்கும். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். javvarisivadai செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு இந்த மாவு ஜவ்வரிசியை ஒரு 2 மணி நேரத்துக்கு மேலே ஊற வச்சுக்கணுங்க. எவ்வளோ நேரம் ஊறுதோ அவ்வளோ சீக்கிரம் நம்மளுக்கு vadai சுட ரெடி ஆகிடும். இப்போ ஜவ்வரிசி ஊற வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த ஜவ்வரிசியை கையில் வச்சு நசுக்குனீங்கன்னா இந்த மாதிரி உடஞ்சி வந்துடணும். அந்த அளவுக்கு வந்தால் தான் அது கரெக்டான டெக்ஸ்சருங்க. இப்போ இந்த ஜவ்வரிசியோட ஈரப்பதையெல்லாம் போகணும். அதுக்கு தான்மா பிரெட் க்ரம்ஸ் சேர்த்த போகிறோம். சப்போஸ் உங்கள் வீட்டில் பிரெட் க்ரம்ஸ் இல்லைனாலும் 2 உருளைக்கிழங்க வேக வச்சு இதோட சேர்த்துக்கோங்க. பிரெட் க்ரம்ஸ் சேர்த்த போகிறோன்னா அந்த ஓரங்கள் எல்லாம் எடுத்துடணும். அப்போ தான் வெள்ளை வெள்ளையர்னு javvarisivadai வரும். இல்லைனா javvarisivadai வெள்ளையாக இருக்காது, சில ப்ரௌன் கலர்ஸ் அங்கங்கே தெரியுங்க. இப்போ இதெல்லாம் பிச்சு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து கோர்ஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வர போகிறோம். பவுட்ரு பண்ணணுங்க. கையில் நம்ம உடச்சி பண்ணணுமா அங்கங்கே நின்றுக்கும். அதனால மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி நல்ல ரெசிபிஸ் வேணுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த ப்ரெட் பவுடரை ஜவ்வரிசியோடு சேர்த்துருங்க. ஜவ்வரிசியோட சேர்த்தி ஒரு 5 நிமிஷம் விட்டிங்கன்னா ஜவ்வரிசியில் இருக்கிற ஈரப்பதத்தை எல்லாமே பிரெட் க்ரம்ஸ் வந்து இழுத்துக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா vadai சுட கரெக்டாக இருக்குங்க ஜவ்வரிசி. இதனோட அடுத்தது 2 பெரிய வெங்காயத்தை நல்லா சின்ன சின்னதாக சாப் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா இதோட பிசைஞ்சிருங்க. வெங்காயத்தில் இருக்கிற ஈரப்பதமும் இந்த பிரெட் க்ரம்ஸு அடுத்தது ஜவ்வரிசியோடு சேர்த்து நல்லா கலந்து வந்துடும். கலந்து வந்ததுக்கப்புறமா இப்படி உருட்டி பாருங்கள். உருட்டினது கரெக்டாக இருக்குன்னா விட்டுருங்க. இல்லைனா பிரெட் க்ரம்ஸ் வேணுனாலும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம சாப் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகாய் கருவேப்பிலையை இதோடு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பச்சை மிளகாய் வந்து குழந்தைங்க வாயில் தெம்பட்டாக சாப்பிட மாட்டாங்கன்னு தோணுச்சுன்னா நீங்கள் பிரெட் க்ரம்ஸ் அரைக்கிறப்பே அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அது கூட சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ மாவு கரெக்டாக ரெடி ஆகிடுச்சுங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு நல்லா பிசைஞ்சு வைங்க. இந்த javvarisivadai மாதம்பட்டி ரங்கராஜனோட ரெசிபிங்க. இதே மாதிரி அவங்களோட ரெசிபி நிறைய அப்லோட் பண்ணியிருக்கேன். மாதம்பட்டி ரங்கராஜனுங்கிற பிளேலிஸ்ட்டில் இருக்க, போய் பார்த்துக்கோங்க. மாவு கரெக்டான பதத்துக்கு வந்துருச்சுங்க. இது ஒரு 5 நிமிஷம் விட்டுறலாம். விட்டுட்டு வடைகளாக தட்டி எடுத்துடலாம். 5 நிமிஷம் ஊறினதுக்கப்புறமா vadai போடுறதுக்கு முன்னாடி எல்லா மாவுகளையும் இந்த மாதிரி உருண்டையாக உருட்டி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி டைட்டாக இறுக்கமாக உருட்டி வைக்கிறப்ப மாவு வெளியில் அந்த ஜவ்வரிசியை விடாது, கரெக்டாக இருக்குங்க. இந்த மாதிரி அமுக்குனா நம்மளுக்கு கரெக்டாக vadai மாதிரி வரணும். அதே மாதிரி நம்ம வாணலியில் போடுறப்ப எந்த ஜவ்வரிசியும் விட்டு வராத இருந்ததுன்னா மாவு கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ வடைக்கான உருண்டைகள் எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. எண்ணெயை சூடு பண்ணிட்டு நம்ம javvarisivadaiயை சுட்டு எடுத்துடலாம். நல்லா சூடான எண்ணெயில் போடுங்க. மிதமான, அதாவது கரெக்டாக vadai போடுற சூட்டில் இருக்கணும். எண்ணெய் காயாத இருந்ததுன்னா vadai வந்து எண்ணெய் இழுக்கும், அது மட்டும் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பாத்திரம் வந்து நல்லா பெரிய பாத்திரமாக வச்சு வடையை சுடுங்க. நான் இன்றைக்கி கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். அதை யோசிக்காமல் இதை வச்சதுனால எண்ணெய் எல்லாம் பொங்கி வருது. ஒரு பக்கம் வெந்தோடனே மறுபக்கம் திருப்பி விட்டுருங்க. திருப்பி விட்டு நல்லா வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. வெந்தா இந்த சலசலப்பெல்லாம் அடங்கி நல்லா ஒரு ப்ரௌன் கலரில் வந்துருங்க vadai. அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. அதே மாதிரி திருப்பி திருப்பி விடுங்க. திருப்பி விடாத விட்டீங்கன்னா vadai வந்துட்டு கருகி போயிடும். அது மட்டும் நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ நல்லா vadai வெந்துருச்சுங்க. நான் எடுக்க போகிறேன். நீங்களும் இதே ஸ்டேஜில் எடுத்துருங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். மாதம்பட்டி ரங்கராஜனோட javvarisivadai ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் எப்படி வந்ததுன்னு சொல்ல மறந்துடாதீங்க. இப்போ மாதம்பட்டி ரங்கராஜன் ரெசிபி javvarisivadai அருமையாக ரெடி ஆயிடுச்சுங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு மின்ட் சட்னியோட தொட்டு சாப்பிட அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.